Villupuram முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட ஏழு பேர் மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு விசாரணை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை செம்மண் குவாரியில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் அளவுக்கு அதிகமாக செம்மண் அள்ளி அரசுக்கு இருபத்தி எட்டு புள்ளி மூன்று ஆறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக விழுப்புரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் தொடுத்த வழக்கு விசாரணை முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. மதவாத சக்திகளை தமிழகத்தில் நுழையவிடக்கூடாது என்பதில் முதலமைச்சர் மு க stalin உறுதியாக உள்ளதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் annamalai ஒரு கத்துக்குட்டி என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சித்துள்ளார். எந்த விமர்சனத்திற்கும் ஒரு எல்லை வேண்டும் என சொன்ன annamalai தற்போது திராவிட கட்சிகளை புகழ்ந்து பேசியுள்ளார். அரசியலில் annamalai ஒரு கத்துக்குட்டி என்பது மீண்டும் நிரூபணம் ஆகியுள்ளது. annamalai காமெடி செய்வது போல் நடந்து கொள்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்த annamalai அரைவைக்காட்டுத்தனமாக பேசி வருகிறார். தமிழகத்தில் திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்கக்கூடாது என நினைக்கின்றனர். பயத்தின் காரணமாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து முதலமைச்சர் மு க stalin விழா நடத்தியுள்ளார் என்றும், மேலும் விஜய் அரசியல் களத்திற்கு இன்னும் வரவில்லை, ஒரு இளைஞர் அரசியலுக்கு வருவதை திமுக அரசு தடுக்கிறது, விஜய் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி மறுப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபிக்கு தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். முல்லை பெரியாறு அணை குறித்து ஒரு மத்திய மந்திரி பொறுப்பற்ற முறையில் பேசுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மாணவியருக்கு சைக்கிள்கள் வழங்கி பேசும்போது, மக்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய துறைகள் ஏராளமாக இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் அதிகமான நிதியை முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிட்டார் என்றும், இதன்படி தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறை வளர்ச்சிக்கு நாற்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எண்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு வரும் சென்னை வள்ளுவர் கோட்டம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். சென்னை பெருநகர காவல்துறையில் இருபது உதவி கமிஷனர்களை அதிரடியாக பணியிட மாற்றம் செய்து தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். மேலும் சென்னை பெருநகர காவல்துறை மக்கள் தொடர்புத்துறை அதிகாரியாக கிருஷ்ணமூர்த்தி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். குளோபல் பைனான்ஸ் அறிக்கையில் மிகச்சிறந்த தரநிலையில் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் இடம்பெற்றதற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். குளோபல் பைனான்ஸ் இதழின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மத்திய வங்கியாளர் அறிக்கையில் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் ஏ பிளஸ் தரநிலையில் இடம்பெற்றுள்ளார். அவரின் மிகச்சிறந்த செயல்பாட்டை ஒட்டி தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக அந்த தரநிலையில் அவர் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆந்திர மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள மருந்து உற்பத்தி நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர், முப்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். வருமான வரி சட்டத்தை மறு ஆய்வு செய்யும் பணி ஆறு மாதங்களில் முடிக்கப்படும் என்று மத்திய நேரடி வரிகள் வாரிய தலைவர் ரவி அகர்வால் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை செயலர் அஜய்குமார் பல்லாவின் ஐந்து ஆண்டு பதவிக்காலம் நிறைவடைவதை ஒட்டி புதிய உள்துறை செயலாளராக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி கோவிந்த் மோகன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி பொறுப்பேற்க உள்ளார். ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் பாரதி ஏர்டெல் ஆகிய முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்ததால் கடந்த ஜூன் மாதத்தில் இந்திய தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை நூற்று இருபது புள்ளி ஐந்து ஆறு கோடியாக உயர்ந்துள்ளதாக இது குறித்த துறை ஒழுங்காற்று அமைப்பான ட்ராய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசியவாத காங்கிரஸ் நிறுவனரும் மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சருமான சரத்பவாருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. அவருக்கான அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்க மத்திய முகமைகள் பரிந்துரைத்ததாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இமாச்சல பிரதேசத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் இருபது உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும், இமாச்சல பிரதேசத்தில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் மறுசீரமைப்பு மேற்கொள்வதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. திரிபுராவில் ஏற்பட்ட திடீர் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். ரயில் பாதைகள் பாதிக்கப்பட்டதால் பத்து உள்ளூர் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இது போருக்கான யுகமல்ல என்ற பிரதமர் மோடியின் வார்த்தைகள் பாராட்டிற்கு உரியவை என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகிறது. இங்கு பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தலிபான் ஆட்சி காலத்தில் கடந்த ஓராண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி அங்குள்ள அறநெறி அமைச்சகத்தின் திட்டமிடல் மற்றும் சட்டமாக்கல் பிரிவு இயக்குநர் மோஹிபுல்லா மொஹாலிஸ் கூறும்போது, இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிராக செயல்பட்ட பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஒழுக்க நெறி தவறிய திரைப்பட சீடிக்களை சந்தையில் விற்பனை செய்த ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும், இஸ்லாமிய சட்டத்திற்கு உட்பட்டு தாடி வளர்க்காத இருநூற்று எண்பத்தி ஓரு வீரர்கள் பாதுகாப்பு படையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.